Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நிழல்கள் அப்படிங்கிற தமிழ் படத்து மூலமாக பாடலாசிரியராக வந்தவர் தாங்க நம்ம வைரமுத்து. இவர் அந்த படத்துக்கு பாட்டெழுத ஆரம்பிக்கும் பொழுது அப்போ இசைஞானி இளையராஜா அந்த படத்துக்கு இசையமைப்பாளராக இருந்த நேரத்தில் இவர் நம்ம போடுற மெட்டுக்கு ஏற்ற வரிகளை பாட்டில் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலேயே வந்து நம்ம இளையராஜா பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவர் அந்த நேரத்தில் ஒரு மெட்டு தனதான் அப்படின்னு சொல்லி கொடுக்க மறுநிமிஷமே யோசிக்காத நம்ம வைரமுத்து என்ன பண்ணாராம், இது ஒரு பொன்மாலை பொழுது அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற வரியை கொடுத்தோடனே, அடட நம்ம நினச்ச வரிகளை நம்ம மெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டாரே, இவர் வருங்காலத்தில் சூப்பராக வருவாருங்க அப்படின்னு நினச்சிக்கிட்ட இளையராஜா அந்த படத்துக்கு கம்போஸ் பண்ணி முடித்தாங்களாம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே அந்த படத்தினுடைய பாட்டு பெரிய அளவில் பேசப்பட்டு இசையும் பேசப்பட்டதுனால அந்த படமும் கொஞ்சம் ஹிட் ஆச்சு. இப்படி இந்த காம்பினேஷன் வந்து தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட திரைப்படங்களில் வர ஆரம்பிச்சது. இந்த ஜோடி எழுதின பாட்டும் அவர் அமைச்ச இசையமைச்ச பாட்டும் இல்லாத படங்களே தமிழ் சினிமாவில் வராது அப்படிங்கிற ஒரு கட்டம் வர ஆரம்பிச்சதுங்க நம்ம தமிழ் சினிமாவில். ஆனால் யாரு கண்ணு பட்டுச்சோ, யாருடைய திருஷ்டி இவங்க மேலே விழுந்துச்சோ நமக்கு தெரியாது. ரெண்டு பேரும் திடீர்னு நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயையோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சுட்டாங்களே, இனிமேல் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுடைய மனசில் அந்த ஏக்கம் இன்னைய வரைக்கும் இருக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் பெருசாக இணைஞ்சு செயல்பட்ட மாதிரி தெரியலங்க. ஆக இப்படி இருந்த நிலைமையில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால அவங்க பிரிஞ்சாங்களோ அது என்ன காரணமோ அது அப்புறங்க. ஆனால் மீண்டும் இந்த ஜோடி சேர்ந்து தமிழ் திரைப்படத்தில் பாடல்களைய கொடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னும் நிறைய ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி தாங்க இருந்தது இவங்களுடைய பழைய பாடல்கள்லாம் கேட்கும் பொழுது.